அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் இல்லற வாழ்க்கை மற்றும் நல்லற ஞானியின் வாழ்க்கை என்னும் தலைப்புகளில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். விளக்கம் சிறியதுதான். ஆனால் அவற்றில் அமைந்துள்ள ஒவ்வொரு வார்த்தையின் பொருளும் மிகப் பெரிது என்பதை விளக்கத்தை கேட்டால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகையினால் ஒரு முறைக்கு பலமுறை கேட்டு சிந்தித்து முழு பொருளையும் உணரவும். இப்பொழுது விளக்கத்திற்குச் செல்வோம். முதலில் இல்லற வாழ்க்கை. ஜீவன் குடும்பத் தலைவன், மனம் அவன் மனைவி, இந்திரியம் அவர்களின் பிள்ளைகள், உடம்பு அவர்கள் வாழும் வீடு.
ஒழுக்கம் அவர்களின் அறம். இக்குடும்பத்தை செம்மைப்படுத்தியவனே இல்லறத்தான். இக்குடும்பப் பேற்றினைப் பெற்றவனே வீடுபேறு பெற்றவன். இந்திரிய ஒழுக்கத்தால் பிள்ளைகள் மேல்நிலையும், கரண ஒழுக்கத்தால் மனைவியின் மேல்நிலையும், ஜீவ ஒழுக்கத்தால் கணவன் மேல்நிலையும் அடைந்தமையால் மும்மலம் கழிந்து நல்லறம் மேற்கொள்ளுவான். அடுத்து நல்லற ஞானியின் வாழ்க்கை. ஆன்ம ஒழுக்கத்தால் இறைவன் பிள்ளையாய், அருளே அன்னையாய், அருட்பெரும் ஜோதியே அப்பனாய், இவ்வுடம்பே வீடு எனும் கோயிலாய், இவர்களுடன் வாழும் வாழ்வே மரணமிலா பேரின்ப பெருவாழ்வாய், சுத்தாதி தேகமுடன் எல்லாம் வல்ல சித்தியுடன் இகத்தவருக்கும் பரத்தவருக்கும் சுத்த சன்மார்க்கம் காட்டி அவரும் நம் போன்று வாழ்விப்பதே அனக வாழ்வு. இதுவே நல்லற ஞானியின் வாழ்வு. விளக்கம் முற்றிற்று. விளக்கத்திலிருந்து உண்மையான இல்லற வாழ்க்கை என்பது என்ன என்றும், உண்மையான நல்லற ஞானியின் வாழ்க்கை என்ன என்பதையும் தெளிவாக உணரலாம்.
ஆகையினால் நாம் அவரவர் நிலையில் இருந்து படிப்படியாய் மேல்நிலை பெறும் நன்முயற்சியில் ஈடுபட்டு இல்லற வாழ்க்கை கடந்து நல்லற ஞானியின் வாழ்க்கை வாழ நன்முயற்சி மேற்கொள்வோம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.